ஸ்ரீமத் பகவத்கீதை புகழ்ந்தான் 18. அப்ப மோக்ஷ சந்நியாச யோகம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியது. இது வேதங்களின் அடிப்படையில் உண்மை. தர்மம் எப்போதும் காக்கும் திறன் கொண்டது. கிருஷ்ணன் என்பவர் பரமாத்மா. பரமாத்மாதான் நமது ஆன்மாக்களின் தந்தை. அந்த பரம தந்தை கூறியது எவ்வாறு பொய்யாகும்? வேறு எந்த கடவுளுமே தன்னை பரமாத்மா என்று கூறியதில்லை. மகாபாரதத்தில் மட்டுமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னை நானே பரமாத்மா, என்னில்தான் இந்த உலகமே இயங்குகிறது, அனைத்து ஜீவன்களும் நானே, இப்படி எதெல்லாம் கூற முடியுமோ அனைத்தும் நானே என்பார். கீதாச்சாரத்தில் வரும் அனைத்து வரிகளும் சத்தியத்தின் வாக்குகள். ஆகவே மனிதன் சத்தியத்தின் பாதையில் நடந்தால் மட்டுமே அந்த சத்தியான் ஆகிய பரமனை அடைய முடியும். அதுதான் தர்மமும் கூட. ஆகவே தர்ம வழியில் நடப்போம். தவறியும் யாரையும் புண்படுத்தாதிருங்கள், அதர்மமாகிவிடும். கோபப்படும் அளவிற்கு நடந்தால் கூட தர்மத்தை கடைபிடியுங்கள். விளக்கம்: இப்பிரபஞ்சத்தை முறையாக இயக்குவது ஈசனுடைய செயல். இதில் பயன்படாத உயிர் என்பது ஏதுமில்லை. ஒவ்வொருவரும் அவரவர் தொழிலை முறையாகச் செய்வதன் மூலம் பிரகிருதியின் நடைமுறைக்கும் நன்கு துணை நிற்கின்றனர். ஆகையால் அறிவுடைய மனிதன் தான் எக்கர்மத்தை நன்கு செய்ய முடியுமோ அதை ஈசுவர ஆராதனையாகச் செய்ய வேண்டும். அதன் மூலம் அவன் மனப்பக்குவம் அடைகிறான். ஞானத்தை பெறுவதற்கும் ஈசுவரனை அடைவதற்கும் அக்கர்மம் சாதனமாகிறது. ஈசுவர ஆராதனை வேறு, அவரவர் தொழிலை முறையாகச் செய்வது வேறல்ல. இதையே செய்யும் தொழிலே தெய்வம் என மிக எளிமையாகச் சொல்லி வைத்தனர் நம் முன்னோர்கள். கடவுள் வழிபாட்டின் தத்துவமே அதுதான். அவரவர் தொழிலை தேவ ஆராதனையாகச் செய்ய வேண்டும். அவரவர் சுயதர்மத்தை இறைவனுக்கு ஆராதனையாகச் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் இறைவனை நாம் எளிதில் அடையலாம். வாழ்க்கையை ரசிக்க எது வேண்டும்? நீங்கள் நீங்களாக வேண்டும் என்பதே அடிப்படை தேவை. மற்ற அனைத்தும் அதற்கப்புறம்தான். ரசனை என்பது ஒவ்வொரு உயிரின் தனித்துவமாகும். அது பூரணம் பெற எதனோடும் ஒப்பிட்டு எதையும் ரசிக்காதே. நீங்கள் நீங்களாக உங்கள் தனித்துவத்துடன் ரசித்தால்தான் அது உங்களின் ரசனையாக இருக்கும். யாரோ ரசித்த விதம் சொல்லி அப்படி ரசித்து பார்த்தால் அது உங்களின் ரசனை இல்லை, அது வெறும் ஒப்பீடு மட்டுமே. ஒப்பீடு ரசனை ஆகாது, அது ஆராயும் முயற்சி. எனவே யாரிடத்தில் உயிர்கள் உற்பத்தியாகிறதோ, யாரால் இவ்வையகம் நிறைந்துள்ளதோ அந்த ஈசுவரனுக்கு நமது சுயகர்மத்தை அர்ப்பணித்து வணங்கி மேன்மையடைய வேண்டும் என்கிறார் ஹாஷ் ஸ்ரீகிருஷ்ணா பரமாத்மா. ஹாஷ் ஸ்ரீகிருஷ்ணா சரணம்.